இதெல்லாமே வந்து ரெஸ்டாரண்ட்டுகள். ஆனால் இது குளம் எல்லாம் இல்லை, ஃபுல்லாக வயல் காணியில் வந்துட்டு இருந்தாலும் மழை பேஞ்சிட்டே இருக்குது. ஓ
இல்லைன்னு சொன்னா பாலம் காப்பாது. சிம்மக்குள்ள பாருங்க, பாலம் ஆடுது.
ஆடுது.
காற்று கொஞ்சம் கூடி இருக்குது. இந்த பாலத்தில் வந்துட்டு இந்த ஆற்று வாழைகள் எல்லாமே வந்து அடைஞ்சிட்டான். சைடாலையும் அண்ணா அந்த சைடாலையும் மட்டும் தான் தண்ணி போயிட்டு இருக்குது. பாருங்க எப்படி
கடல் கடல் 20 அடி மேல ஒழும்புது. கடல் 20 அடி அளவு ஒழும்புது.
இருந்த இடத்த விட அவரது கடல் வந்துட்டு.
ஓ
கிட்டத்தட்ட 57ஆம் ஆண்டே வெள்ளம் மாறி வெள்ளம்னு சொல்லி வாரத்துக்கு ஏர்கோலம் பண்ணுது.
ஒரு 20-30 அடி உயரங்களுக்கு வந்துட்டு அலைகள் வந்து உயர்ந்துட்டு இருக்கிறாங்க பாருங்க. இங்கே இதெல்லாமே வயல் காணிகள் நண்பர்களே. மறுபடியும் ரிட்டர்ன் நாங்கள் வாரத்துக்குரிய அமைப்புல என்ன நடக்க மாட்டேன்னு தெரியாது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மறு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். அடுத்த பயணத்தை கிளம்ப பார்த்தா
மழை விடாம மேய்ஞ்சு கொண்டு இருக்குது.
கடுமையாக மழை பேஞ்சிட்டே இருக்குது.
இனி அனௌன்ஸ் பண்ணணும்.
ஸோ நாங்கள் வந்துட்டு இப்போ எங்களோட ஊரை வந்துட்டு ஃபுல்லாகவே ரவுண்ட் அடித்து பார்த்துட்டோம்.
தற்போது அக்கரைப்பத்து நகரம் தாண்டோடு இருக்கும் வேளையில் நாங்கள் அடுத்த நகரத்தை நோக்கி பயணிக்க போறோம்.
இப்போதைக்கு சக்தி அப்போ சரி, அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இப்போ எங்களோட ஊரை விட்டுட்டு வெளியால் என்ன செய்ய போகிறோம், போக போகிறோம்.
ஓ,
இப்போ அடுத்தடுத்த ஊர்களில் நிலைமைப்பாடை நாங்கள் பார்க்கத்தானே வேணும். அவங்களோட அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மழை பேஞ்சிட்டே இருக்குது.
எப்படி இருக்கு?
ஸோ அதனால தான் ஃபஸ்ட்டு
அடுத்தடுத்த ஏரியாக்களுக்கும் கொஞ்சம் தாழ்வான ஏரியாக்கள்.
ஆமாம் அப்போ அதெல்லாம் போய் பார்ப்போம். இப்போ மழை பேஞ்சிட்டு இருக்கிறதால உள்ளுக்கு வந்து இந்த இன்ட்ரோ சீன் எடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓ,
இப்படி பயணத்தை தொடருவோம். ஏன்னா மச்சினம் வந்து எட்டி பார்த்துட்டு போகிறாரு.
எட்டி பார்த்துட்டு போறாரு.
சரி, நாங்கள் அப்படியே போவோம் வாங்க. இப்போ நாங்கள் போயிட்டு இருக்கிற இடம் வந்து அட்டாளைச்சேனையால் போயிட்டு இருக்கிறோம்.
பாருங்களேன், இந்த டைம்லையும் கிளாஸ் வச்சிருக்காங்க சார்.
ஓ, இந்த கிளாஸ் நடத்துகிறாக்களுக்கு சூறாவளி எல்லாம் என்ன இல்லை, நானும் ஒரு சார் தான்.
விளங்குது
நான் எல்லா கிளாஸையும் கேன்சல் பண்ணி கொடுத்தேன். என்ன செஞ்சுக்கிறதுக்கு சவுண்ட் அடித்து வீடியோ எடுத்துட்டு இருக்குது.
மக்கள் கஷ்டங்களை பார்த்துட்டு இருக்கேன்.
நீங்கள் பாருங்கள், மெயினால கொஞ்சம் மெதுவாக போவோம். மெயினாலே வந்து இப்போ இந்த டைமில் காற்று கொஞ்சம் கூடி இருக்குது. பழமையை விட காற்று வந்துட்டு அதிகமாக இருக்கிறதால கொடையும் பிடிக்க கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி மெயினெல்லாம் வந்துட்டு ஃபுல்லாக தண்ணி போயிட்டு இருக்குதுங்க. இது வந்துட்டு அட்டாளைச்சேனை மக்களுடைய மெயின். எல்லாரும் வந்து பாருங்கள், இந்த வாகனங்கள் எல்லாம் வந்துட்டு அந்த லைட்டை போட்டுட்டு ஓடிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இருட்டுது வானம். பாருங்க எப்படி. ஏண்டா நாங்கள் வந்துட்டு இப்போ வெளியூர்களில் வீடியோ எடுப்போம்னு சொல்லி வெளியாக இருந்தோம். ஆனால் காற்று கூடிடுச்சு. இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அட்டாளைச்சேனை இடத்துல வந்திருக்கிறோம். இப்போ என்ன நடந்ததுன்னு சொன்னால், இப்போ வளமையாக நாங்கள் மலைக்குள்ளால தான் வீடியோ எடுத்து எடுத்து போயிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ திடீர்னு போல பயங்கர காற்றோட வந்துட்டு மழை ஆரம்பிச்சதாலே என்னால் வந்துட்டு அந்த வீடியோ எடுக்க இல்லாமல் இருந்துச்சு. ஏனண்டா லென்ஸில் வந்துட்டு ஃபுல்லாகவே தண்ணி வர்றதால வீடியோ கிளியர் இல்லாமல் இருக்கும். ஆனால் கடைசியாக சக்கீபை மலைக்குள்ளே நிப்பாட்டி வச்சிருக்கிறேன். என்ன சொல்லுது மழை சக்கீப்? மழை என்ன சொன்னது? காற்று கூடிட்டு இருக்குது. போக போக காற்று கூடுதோ. இப்போ அடுத்து வந்து இங்கே இந்த தண்ணி வந்துட்டு இந்த அளவுக்கு போயிட்டு இருக்குது.
ஆ ஓ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பசிக்குது.
மழை காலம் கடின பதிக்கிறோம்.
ஓ நாங்கள் காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடவும் இல்லை, பசிக்குது. ஆனால் ஓரளவுக்கு ஒரு ஹோட்டல் ஒன்று திறந்துருந்துச்சு,
நல்லா நல்லா உரப்பாகி
சாப்பிட்டு நிற்கிறோம். ஆ சாப்பிட்டுட்டு நிற்கிறோம்.
அக்கறை பார்த்து இந்த ஏரியாவோட இருக்கிறாங்க.
ம்
இந்த கடைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. நான் ப்ரொமோஷன் அவரால் ஒரு ப்ரொமோஷன்
ஆ சாப்பிட்டு நிற்கிறோம். சுட சுட தந்திருக்கிறாங்க. எங்களையும் வந்துட்டு இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து அட்டாளைச்சேனை ட்ரைனிங் காலேஜ், அதுக்கு முன்னாடி நிற்கிறோம்.
ட்ரைனிங் போடு
மழை வந்துட்டு விட்ட பாடே இல்லை. இதுதான் வந்துட்டு அட்டாளைச்சேனை சந்தை. அட்டாளைச்சேனை மக்களோட சந்தை கொஞ்சம் பரவாயில்லை. ஏன்னா இங்கே வந்துட்டு இவங்க வந்துட்டு இவங்களோட சந்தை வந்துட்டு மெயினாக மெயின் ரோட்டில் தான் இருக்கும். அதனால் சந்தை இருக்கக்கூடிய பிரதேசங்களில் வந்து கொஞ்சம் தண்ணி வந்துட்டு குறைய தண்ணி இருக்குது. இப்போ லைட்டாக மழை விட்டுருக்குது. ஆனால் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற அமைப்பு பார்த்தா எல்லாரும் லைட் போட்டுகிட்டே வராங்க. இனி கேமராவில் வந்துட்டு நாங்கள் கொஞ்சம் கிளியராக இருக்கணுமன்றதுக்காக லைட்டிங் கூட்டி வச்சிருக்கிறோம். உண்மையாலுமே இப்போ டைம் வந்துட்டு கிட்டத்தட்ட 1 மணி ஆகுது. ஆனால் உண்மையாக இது பார்க்குறதுக்கு எங்களுக்கு எப்படிங்கன்னா ஒரு மகரி டைம் வந்துட்டு ஆகிறாப்புல ஒரு ஃபீலை வந்துட்டு எங்களுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்குது.
பாலம் உடையுது உடையும்.
ஓடு
இப்போ இதை வந்து இப்போ தண்ணி இப்போ இந்த இது இருக்கிறதால தண்ணி ஓடுற வீதங்கள் குறையாக இருக்குது.
தண்ணி ஓடுது இல்லையே, என்ன பாருங்க, இஞ்சால தண்ணி
ஓடு
அதான் கடும்.
கூட இஞ்சால பக்கம் தண்ணி
ஓ
ஆபீஸ்
குறைய
ஓ
செல்லாலும் மாறாங்கல்ல, எத்தனை நேரம் சொல்லியாச்சு, பொதுமக்கள் சொல்லியாச்சு, எல்லாரும் சொல்லியாச்சு.
எல்லார்ட்டையும் சொல்லி பார்த்தா சொத்தரு மாறாங்க.
வாராங்க இல்லை. ஊர்வலுக்குள்ள வந்துட்டு தண்ணி தாண்டி இருக்குதா?
ஊருக்கு முழுதும் தாண்டி வைக்குது, அங்காலெல்லாம் ஃபுல்லாக தாண்டி வைக்குது.
அங்கெல்லாம் தாண்டிட்டேனே, பின்னுக்கு தாண்டிட்டு.
ஆஹா என்ன நான்
ஆனா இதான் இந்த ஊருக்குரிய மெயின் பாலம் என்ன வடிச்சல்,
இதுதான் மெயின், இதுதான் மெயின்.
ம் ம்
மெயின் வடிச்சல்.
ஆனால் அந்த பாலம் எல்லாம் பிரச்சனை இல்லை, முழுதும் வந்து வந்து இதில் அடையுது.
இதெல்லாம் நடையுது. இதால தான் கடலுக்கு வந்துட்டு போகுது என்ன?
ஓ இது போய் கடலில் வந்து இதோட ஆறுனான வந்து செய்வாங்கன்னு சொன்னால் இந்த பாலத்தை காப்பாற்றலாம், இல்லைன்னு சொன்னால் பாலம் காப்பாற்றலாம்.
ஓ ஓ நீங்கள் சொல்றதை பார்த்தா எங்களுக்கு பாலத்தில் நிற்க பயமே இருக்கு.
இது கிடையாது, ஒரு பழைய பாலம் தானே. இல்ல இல்ல, இந்த மிஷின் போகல நடுக்கிச்சே
இந்த மிஜிம்போக்குள்ள பாருங்க பாலம் ஆடுது.
ஆ பாலம் ஆடுது.
ஆடுது.
ஏன்னா இது வந்து லோடு தானே,
அடுத்தது இது வந்துகிட்டு
ஆ லோடு.
வந்து லோடாகி உபயோகம்னே பாலத்துக்கு தானே ஆகாது.
இப்போ இன்னும் இவ்விடத்துல கொஞ்சம் தண்ணியல் வந்துட்டு போயிட்டு இருக்குது.
அது இந்த சைட்டால் என்ன போகுது, சைட்டால் போகிறதால இதை தான் கண்டும், இந்த சைட்டை கண்டும்.
அதை இதை தங்காட்டல. ஆ இப்போ கிளியர் பண்ணினதால போகுதல்ல, அதுவும் ஆட்டோமேட்டிக்காக போயிட்டு இருக்கு.
இல்லை இல்லை, அது ஓட்டோமேட்டிக்காக
தண்ணீர வேகத்துக்கு ப்ரெஷர் கூடி
அது அந்த போகிறது அந்த கட்டை இடிக்கணும்.
ஓ போயிட்டு இருக்கு என்ன?
கட்டை இடிக்கண்டா பாலம் நிற்காது.
ம் ம்
சைட்டால் இடிக்கண்டா வாகனம் முதல்ல അവിടെ தலை உடையும்.
ஓ
ஓடு.
சரி பார்ப்போம். நாங்கள் வந்துட்டு இதை வந்துட்டு எங்களோட அமைப்புகளுக்கு தெரிவிப்போம். கூடிய சீக்கிரம் இதை கிளியர் பண்ணி கொடுங்க.
அடுத்தது வந்துட்டு இது வந்துட்டு பழைய பாலம் தானே.
ஓ இதுதான் பழைய,
இது கிட்டத்தட்ட இப்ப அது வந்துகிட்டு தான் புதுசா கட்டினது.
அதெல்லாம் இப்போ புதுசாக கட்டினது.
அது புதுசா முன்னிருந்த பாலத்தை வந்துட்டு உடைச்சி கட்டினது.
ம் ம்
இது வந்துகிட்டு கண்ணாலே பாலம். இன்னும் வந்துட்டு பழைய பாலம்.
இது பழைய பாலம்.
எத்தனை வருஷம் இருக்குமாம் இது?
இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 40-45 வருஷம் ஆகுது.
45 வருஷமா இருக்கு.
45 வருஷம் இருக்குது.
ஆனா எப்போ உடையுமெண்டு சரியா. அடுத்து இந்த உஞ்சால ஊருக்கு போறதுக்கு மெயினா ஷார்ட்கட் வந்துட்டு இந்த பாலங்கள் தான்
ஏன்னா இதுதான் மெயின் பாலம்.
இதான் மெயின் பாலம் என்ன?
மெயின் பாலம்.
மெயின் பாலம் இது வந்து நான் இதோட ரெண்டாவது நேரத்தோட அடைச்சி ஒரு ஆறும் எடுக்கல, எல்லாரும் சொல்லி சொல்லி அறிவிச்சு பார்த்தோம், ஒருத்தரும் வரல.
ஆ ஆ ம்
இங்கே உள்ள பொதுமக்கள் தான் இதை பழிச்சாக்கி.
போலீஸ் ஆக்கினு இப்பயும் வந்துட்டு அப்படியே தான் இருக்குது.
இப்போ என்ன ரெண்டாவது இப்போ அந்த அடைச்சிருக்கு.
சரி பாப்போம். அரசியல் காலங்களில் வந்துட்டு இது செய்கிறத விட கஷ்டமான காலங்களில் மக்களுக்கு உதவி செஞ்சாலே அவிகளுக்கான ஆதரவு வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும்.
ஓ, இதை கொஞ்சம் ஆரண்டான கொஞ்சம் ஒரு உதவி ஒன்றை செஞ்சு இதை காப்பாற்றணும். இல்லைன்னா அந்த பாலம் உடையும்.
காப்பாற்றுங்கண்ணே.
பாலம் போனது அடுத்தது போஸ்டிங் கூட வரும்.
ம் ம் சரி பாப்போம் மக்கள் வந்துட்டு என்ன நடக்கு அப்படின்னு சொல்லி.
என்ன இஞ்சால இந்த ஊரெல்லாம் வந்து பாருங்க, ஊர் முழுதும் தாண்டு வை, எல்லாம் தாண்டு வை.
உள்ள அங்கெல்லாம் தாண்டுட்டேனே.
சரி நாங்கள் அப்படியே போய் பார்ப்போம், உங்களோட ஊர் அமைப்புகளையும் பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி.
அப்படியே போய் பார்ப்போம். ஆமாம் ஆமாம்.
சரி மாமா ரொம்ப நன்றி. பாருங்க, இதான் இப்போ மாமா சொல்லிட்டு இருக்கிற பிரச்சனை வந்துட்டு இதுதான். இப்போ என்னன்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய அந்த பெரிய பாலத்துலேருந்து வரக்கூடிய தண்ணி எல்லாமே வந்துட்டு வந்த இடத்துல இந்த பாலத்தில் வந்துட்டு இந்த ஆற்று வாழைகள் எல்லாமே வந்து அடைஞ்சிட்டான். ஸோ அடைஞ்சதால வந்து பாலம் வந்துட்டு அந்த செயலிழக்கக்கூடிய தன்மையில இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாலம் வந்துட்டு போட்டு 45 வருடம் 45 வருடம் அப்படின்றதால வாகனங்கள் போகக்குள்ள வந்துட்டு எங்களுக்கு பாலங்கள் வந்துட்டு ஆடுது.
ஆடு காடி
ஓ அப்படியே எப்படி ஓ இப்படியே தொடர்ச்சியாக நடந்துட்டு இருந்துச்சாமன்னு சொன்னால் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
பாலம் எப்படி ஆடுவாங்க.
இந்த ரெண்டு வழியால தான் தண்ணி போயிட்டு இருக்குதான் கடலுக்கு.
ரெண்டு சைட்லயும் தான் தண்ணி போய்க்கிருக்கு.
இந்த சைடாலையும் அண்ணா அந்த சைடாலையும் மட்டும்தான் தண்ணி போயிட்டு இருக்குது.
அதால அதை கென்றதை இழுத்து போய் திரும்ப இது
ம் ம் போயிட்டு இருக்குது.
என்ன இந்த சைட்டை தோண்டுது பார்த்தீங்களா? இப்படி தோண்டிட்டேன்னா என்ன தோன்ற தோன்ற தோண்டினா இந்த பாலம் உடையும்.
சரி பாப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. எது தோன்று அண்ணா அப்படி
பாலமோட என்ன
என்ன இந்த தண்ணி போய் குத்துற ஊற்றி அந்த கட்டை உடஞ்சி தானே வரும்.
அதால் வந்துட்டு இதாயிரும். ஆஹா அதை வச்சு தான் சொல்கிறேன் இல்லைண்ணா பாலம் வந்துட்டு இதாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு.
ஓ, என்னண்டா இப்போ இதை எடுக்காட்டி இந்த தண்ணி அங்கானே போய் குத்துது.
ஓ ஓ எடுத்தா பிறகு ம் உள்ளுக்கு வந்துட்டு நிறைய சேதங்கள் நடந்திருக்கா மாமா?
இதை எடுத்தா பிரச்சனை இல்லை, அந்த ரெண்டு சைட்டையும் குத்துது பாருங்க. ஓ,
நிறைய சேதம் நடந்திருக்குது
சுனாமியில வந்துகிட்டு இதுக்குள்ள நிறைய பேர் பூத்தினேனே.
கட்டும் சேதம் எல்லாம் எல்லாம் தான்,
எல்லாமே.
என்ன சுனாமி வந்து குத்தினால வந்து குத்தின இதுக்குள்ள
எல்லாம் எல்லாம் சகல இதில்
எல்லாம் நிவாரணங்கள் கொடுக்குறாங்களா மக்களுக்கு? தாண்ட இடங்களுக்கு கொண்டையும் காணல.
எங்க ஒன்றும் இல்லையே, எதுவும் இல்லை,
தாண்ட இடங்களுக்குரிய சாப்பாடு அமைப்பு அது எழுது.
ஒன்றும் கிடையாது. ஒருத்தரும் வாராங்களும் இல்லை, பார்க்காங்களும் இல்லை.
இப்போ எங்கட ஊரில் அக்கரைப்பத்து சைட்லலாம் வந்துட்டு பள்ளியெல்லாம் வந்துட்டு சாப்பாடு ஆக்கி கொடுக்குறாங்க. எங்கால அப்படியான நிகழ்வுகள் நடக்கலையா?
இந்தியாவில் இதுவும் கிடையாது.
நிகழ்வு நடக்கலை. ஸோ மக்களே வந்துட்டு உங்களோட ஏழுமானாக்கள் வந்துட்டு தாழ்வு பிரதேசங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான அமைப்புகளை வந்துட்டு ஏற்படுத்தி கொடுத்து கொள்ளுங்க.
இல்லை இல்லை.
ஏனெண்டா கஷ்டமான சந்தர்ப்பங்களை உதவி செய்கிறது தான் வந்துட்டு உண்மையாலுமே ஒரு சிறந்த ஒரு அமைப்பு.
ஆட்டா போகக்குள்ள என்ன நடக்குது, வாங்க போ, நம்மளுக்கு பெருமை கிடக்கு, எங்களுக்கு நிக்கி எல்லாமே இருக்கு.
சரி மாமா இருங்க, நாங்கள் உங்களோட ஊருக்குள்ளே போய் ரவுண்ட் அடிச்சுட்டு வாரோம்.
சரி,
பீச் என்ன கடும் குழப்பமா இருக்கா மச்சான்?
கடல் கடல் 20 அடிக்கு மேல எழும்புது கடல்.
கடல் 20 அடிக்கு மேலே எழும்புதா?
ஓ, 20 அடி அளவு எழும்புது.
ஆஹா
கடற்கரை பிரதேசம் முழுதும் தாண்டிட்டு போட்டு இழுத்து 3 தரம் இந்த போட்டை இழுத்திருக்கோம்.
போட்டு இழுத்த இடத்த விட்டு ரோட்டுக்கு போட்டெல்லாம் இழுத்து செவன்டா போய் பாருங்க.
எப்படி என்ன நடந்திருக்கு?
நான் போய் பார்க்கலாம்.
என்ன நடந்திருக்கு?
போட்டு இழுத்து இருந்த இடத்த விட அவரது கடல் வந்துட்டு இப்போ போட்டெல்லாம் இப்போ ரோட்டுக்கு இழுத்து வச்சிருக்கு.
ஓ ஆஹா
ரோட்டுக்கு இழுத்து
அடுத்தது ஆப்பர் கட்டி கடல்ல முள்ளுக்கு வந்தல இங்க முந்தி
ஓ, அப்புறம் கட்டி உள்ளுக்கு வரல, வெளியே அங்கால மண்ணு தான் அடைச்சு.
ஆ
வெளியே தாண்டு.
இப்போ மெயினுக்கு வந்துட்டா கடல்.
இப்போ ரோட்டுக்கு வந்துட்டு ரோடு கடல் ரோட்டுக்கு வரல,
ரோட்டுக்கு அடிக்குது கடல்.
ஆ
போட்டெல்லாம் ரோட்டுக்கு இழுத்திக்காங்க. கடல் அந்த போட்டு இருந்த இடத்துக்கு கடல் இருக்கு.
போட் இருந்த இடத்துக்கு வந்துட்டு இப்போ அலை வர துவங்கிட்டு இப்போ போட் எல்லாத்தையும் ரோட் அடிக்க எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க.
வள வர ரோட்டுக்கு
அது இந்த
ஆனா இது வரைக்கும் என்ன நிலப்பாடங்கிறது தெரியாது.
இது வந்து ஊர்ல மெயின் வடிக்கல். இது இந்த வடிக்கலை இப்போ தோண்டாட்டி 4 மணிக்கு இடையில தோண்டாட்டி இந்த ஊரு கிட்டத்தட்ட ஒரு 5 அடி 6 அடி தண்ணி ஊர் கம்ப்ளீட்டாக தண்ணியில் வைக்கும்.
ஓ ஓ உங்களோட ஊர்களுக்குன்னு சொல்லி பிரதேச சபைகள் அப்படி இப்படின்னு அமைப்புகள் இருக்குமே.
ஓ, காலையில 4 மணிக்கு எங்களோட பள்ளிவாசல் பிரசிடென்ட், பிரதேச செக்ரட்டரி, மறு டிஎஸ்சி, மறு இங்கே உள்ள தொண்டு அமைப்பெல்லாம் சேர்ந்து 4 மணியிலிருந்து இந்த சனங்களை எல்லாம் காப்பாற்றி பெரிய பள்ளியில், அதாவது தங்கள் இடைத்தங்கள் முகாமில் போங்கன்னு சொல்லி அதுக்குரிய ஏற்பாடு நடத்தி இப்போ 10 மணிலேருந்து பெரிய பள்ளி வாசலில் கூட்டம் கூடி தலைவர் தலைமையில் கூடி அந்த ஆள் அந்த இது வந்து அந்த கூடி எல்லாம் ஒரு முடிவு எடுத்து இப்போ பெரிய பள்ளி வாசல் அரசாங்கம் நீர்ப்பாசன திணைக்களமோ இல்லை வேற ஆக்களோ இது 2 நாள் செல்லியும் வரலை.
ம் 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 வச்சிருக்கிறாங்க. ம்
பெரிய பள்ளி வாசல் தலைவர் அவர்கள் அவர் தலைமையில் இப்போ இந்த காசு 3 லட்சம் கொடுத்து அவர் சொந்த பணத்தில் கொடுத்து இந்த சல்ல வெட்டுறதுக்குன்னு சொல்லி இப்போ இந்த வந்திருக்கிறது ஏற்பாடு நடந்து இதை வெட்டாட்டி இப்போ ராவை கடையில் இதை வெட்டாட்டி இது வந்து பயங்கரமான ஒரு பிரச்சனையை உருவாடுது.
ம் ம் வேறுபாடுகள் நடந்துட்டு இருக்குது. ஆஹா. ஓ ஓ
கிட்டத்தட்ட 57ஆம் ஆண்டே வெள்ளம் மாறி வெள்ளம்னு சொல்லி வாரத்துக்கு ஏர்கோலம் பண்ணுது. இப்போ நாங்கள் அறிஞ்ச வகையில் இப்படி தான் இந்த 57ஆம்
ஆஹா, அப்படி ஒன்று.
இந்த பாலத்தையும் உடைக்கும்.
23/12 ஓ
ஓ
யாருக்கு எடுக்கல.
23/12/78 சூறாவளி வந்து அந்த நேரம் எல்லாம் சரியா இந்த அப்படியான ஒரு ஏர்கோலம் தான் இப்போ.
ஓ ஓ நீங்கள் அந்த டைமில் இருந்தானே மாமா?
ஓ, நான் இருந்த நான் ஓயல் அடுத்த அன்றைக்கு
ஆ ஆஹா.
இந்த மோத்தம் போய்க்கு இருக்கிறதால அந்த
ஓ
மாமா அண்ணன் ஓவர் லெவல் படிச்சார்.
23/12/78 நாளைக்கு எக்ஸாம்.
ஓ ஓ
ஓ விளைஞ்சா அப்படியான ஒரு ஏர்கோலம் தான் தென்படுது. இப்போ தொடர்ச்சியாக பேரத்தால தொழிலும் இல்லை ஒன்றும் இல்லை, மனுஷன் பட்டணியில் வாடுது இப்போ இங்கே.
ஆஹா. அப்படி இருக்குது.
ஓ,
நிவாரணங்கள் நான் கேட்டேன், அந்த மாமாட்டம் கேட்டேன், பெருசான நிவாரணங்கள் அமைப்புகள் ஒன்றும் இல்லை.
இல்லை ஒன்றும் வரல இது வரைக்கும். ஆனால் பள்ளியில் எங்களை பள்ளியில் இன்றைக்கு ஒரு பள்ளி வாசலால் ஒரு 3000 சாப்பாடு சமவாடு ராவை, அதுவும் பள்ளி தலைவர் ஏர்கோலம் தான்.
ஆ, சமப்படுது.
எந்த பள்ளியில?
பெரிய பள்ளி வாசல் எங்களை ஜும்மா கிராண்ட் மஸ்கில்.
தெரியும். அது என்னன்னு சொன்ன மாமா, இது வந்துட்டு எதிர்பாராமல் நடந்த விஷயங்கள் தானே.
ஓ ஓ ஓ
அதனால வந்துட்டு முதல் முதலாக அந்தந்த ஊர்களுக்கு தலைமைத்துவமான இடங்களில் வந்துட்டு வேலைகள் நடந்துட்டு இருக்குது.
ஓ ஆமாம் ஆமாம். ஓ, கடுமையாக களத்தில் நிற்கிறார் எங்களுடைய பெரிய பள்ளி வாசல் தலைவர். இப்போ நீ அதை பாப்பீங்க, அவர் தான் களத்தில் ஃபுல் ஐப்பை நின்று கொண்டிருக்கிறார்.
ம் ம் அப்படியாச்சும் நமக்கு ஒரு ஆள் இருக்கிறது வந்துட்டு ரொம்ப சந்தோஷமான விஷயம் தானே.
ஓ எஸ் எஸ். அடுத்தது எம்பி உதுமால எம்பியும் அவர் கொழும்புலேருந்து அவர் அந்த கூட்டம் ஸ்பெஷல் கூட்டத்துக்கு போனேன்.
ஆ ஓ ஓ
அவர் இப்போ வந்துக்கிட்டு இருக்காரு.
அவர் வந்தா செய்வார்.
அவர் நாங்கள் கூட்டத்தை விட்டு போட்டு அவர்
அவர் வந்தா செய்வார்.
அவர் கொஞ்சம் நல்ல மனுஷன் என்ன?
ஓ
அவர் வந்தா செய்வார்.
அவர் நல்ல மனுஷன்.
ஓ
அவர் மிக எல்லா விஷயத்திலையும்
கொழும்புல இருந்து அவர் நடவடிக்கை எடுத்து என்ன ஊரு சாலை விட்டு
ஓ
அவர் முன்னுக்கு நிற்பார்.
போட்டு வாராரு. இப்ப முன்னுக்கு
எந்த
முழுங்க நிற்பார்.
அந்த விஷயம் அவரு முன்னுக்கு நிற்பாரு.
ஒரு விஷயமா இருந்தாலும் முன்னுக்கு நிற்பார்.
அல்லாஹ் தாலா அவரை கொண்டாந்து விட்டு வைக்கான்.
ம்
அவர் எங்களுக்கு தந்தது பெரிய பாக்கியம் சொல்லணும்.
இப்ப அவர் ஓ ஓ
அப்படி
ம்
எந்த விஷயத்தில் அவர் எந்த காலமும் அவருடைய தொழில் இருந்தாலும்
இந்த பாலம் அவர் நின்று இருந்தா இதை எடுவாட்டு நின்றுன்னா பாலம் உடையும்.
ஓ
ஒரு அவர தொழில் இருந்தாலும் இல்லாட்டியும் அவர் இந்த விஷயத்துல அவர் யாருக்கும் ஒரு அநியாயம் செய்யல.
அவர் செய்வார். அவர் யாருக்கிட்ட சொல்லிச்சு காசு வந்து இல்லை, ஒரு பிரியாணி குடிக்கல,
அது செய்ய மாட்டார்.
முன்னுக்கு வருவார், முன்னிடத்துல அவர் சந்திப்பார்.
அவர் சொந்த மனத்தை செய்வார். அதில் பிரச்சனை இல்லை.
ம்
அல்லாஹ் தாலா அவரை கொண்டாந்து விட்டுருக்கார். அவர் ஆயிரம் போடணும். அதே மாதிரி தான் பள்ளி தலைவரையும் கொண்டாந்து விட்டுருக்கான்.
சரி.
பள்ளி தலைவரும் புது தலைவர்,
ஓ
ஆ பரவாயில்ல
அதால பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ், அவரும் நல்ல மனுஷன்.
ஓ அவர் ஓ
பரவாயில்ல. சரி மாமா, எப்படியோ நம்மளோட மக்கள் வந்துட்டு நமக்கு சேஃபாக இருந்து அமைப்பு நடந்த சந்தோஷம் தான்.
இதை இதில் வந்து இந்த ஊர்ல மெயின் வாய்க்கால் இது.
பாக்கியாளி
ஓ
இந்த வாய்க்கால் போய் கடல்ல இறங்கலண்டா பாவைக்கு மிகவும் பாரதூரமான விளைவுகள் தென்படும்.
ஊர் தான் போய்
ஆனால்
ஊர் சார்ந்துட்டு
ஊர் தான்.
சரி, நாங்கள் வந்துட்டு உங்களோட பீச்சையும் போய் பார்த்துக்கிட்டு உங்களோட ஊரையும் போய் பார்த்துக்கிட்டு வாரோம்.
போய்க்கரிக்கு.
பார்த்துட்டு வாரமா அப்படியே.
ரொம்ப நன்றி மாமா, இருங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஓகே மாமா.
அடுத்தபடியாக நாங்கள் வந்துட்டு அட்டாளைச்சேனை கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். இந்த இடத்துலையும் அதிகளவான சீற்றங்கள் வந்துட்டு அதிகளவாக தான் இருக்குது. அலைகள் எல்லாம் வந்துட்டு இதுக்கு முன்னாடி மாமா சொன்ன மாதிரி ஒரு 20-30 அடி உயரங்களுக்கு வந்துட்டு அலைகள் வந்துட்டு உயர்ந்துட்டு இருக்கிறாங்க. பாருங்க எப்படி உயர்ந்துட்டு இருக்கேன்னு சொல்லி. உண்மையாலுமே இதை பார்க்குறதுக்கு உங்களுக்கு சிம்பிளாக இருந்தாலும் நாங்கள் எப்படி இருக்கணும்னு சொல்லி எப்படி இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோம்னு சொல்லி பாருங்க. இங்கே அதாவது கொடையை வந்துட்டு அந்தளவுக்கு பயங்கரமாக பிடிச்சிட்டு இது காற்று அந்தளவுக்கு காற்று அடிச்சுட்டு இருக்குது, எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
காத்து அடிச்சுக்கிருச்சு. குடிக்கிற நேரத்துல மலைக்கு நல்ல நடுக்கி கிமிரி
ஆ ஓ இங்கே ஏழாங்களால.
சரியா கொல்லிய மூட்டி கூதல் காயம்.
ஓ சரி வாங்க, பயங்கர காற்றாகவும் இருக்குது. பீச்சில் வந்துட்டு நம்ம அதிக அளவான நேரங்கள் வந்துட்டு நிற்கிறது வந்துட்டு ஆபத்து எங்களுக்கு சம்டைம் ஏற்படுத்தலாம். சரி வாங்க போவோம். நாங்கள் இப்போ வந்துட்டு காரை தீவு அப்படின்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம்.
விளம்பரம் மச்சான்.
ஆ இந்த இடத்துல வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கெல்லாம் இதெல்லாமே வயல் காணிகள் நண்பர்களே. அந்த வயல் வந்து நிரம்பி இங்கெல்லாம் வந்து தண்ணி போயிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, அவனா போகிறோம், அங்கல பக்கத்துக்கு போகிறோம். மறுபடியும் ரிட்டர்ன் நாங்கள் வாரத்துக்குரிய அமைப்புல என்ன நடக்க மாட்டேன்னு தெரியாது. கடும் காத்தடிக்கே.
தைவா
ஓ 2-3 வாகனங்கள் வந்துட்டு நின்றுட்டு என்ன நின்றுட்டா ரைட்.
என்னண்டே
என்னென்னு சொன்னால் மோட்டர் பைக்கில் ஃப்ளக்குக்குள்ளே தண்ணி ஏறிட்டா சொன்னால் ரொம்ப கஷ்டமாக போயிடும். நீங்கள் பாருங்கள், இதெல்லாமே வந்து ரெஸ்டாரண்ட்டுகள். ரெஸ்டாரண்ட் எல்லாம் முக்கால்வாசி தாண்டிட்டு. ஆனால் கிழக்கு மக்களை பாருங்க, சூறாவளி என்று சொன்னாலும் என்ன சுருளாம நின்று மீன் பிடிச்சிக்கிருக்காங்க. இங்கே பாருங்க.
தண்ணி கெண்டுச்சியா?
ஆ கெளுத்தியா என்ன பொட்டியானா என்ன என்ன செட் ஆகும்? இருங்க நான் போய் கிட்ட போய் பார்த்துக்கு வரேன், நிப்பாட்டுங்க. ஏ அதில் ஒரு பசுபதிக்கு ஒரு மீன் உண்டு எறிஞ்சு குடிச்சிட்டு இருக்காங்க எல்லாமே. கெளுத்தியா குட்டி குட்டி மீன். இங்கே பாருங்க, இந்த இடத்துல இருந்து மீன் பிடிச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. இந்த ரோடெல்லாம் வந்துட்டு மோட்டர் பைக் போகிறன்றது கொஞ்சம் கஷ்டம்தான்.
வாங்க.
ஸோ அது வந்துட்டு ஃபன்னாக மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இதில் இருக்கக்கூடியது பார்க்குறதுக்கு எங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு சொன்னால் முழுக்க முழுக்க குளம் மாதிரி இருக்கு. ஆனால் அது குளம் எல்லாம் இல்லை, ஃபுல்லாக வயல் காணியில் வந்துட்டு நிரம்பி வழியுது. நாங்கள் வந்துட்டு போன வருடம் 2023ஆம் ஆண்டு சேனநாயக்க சமுத்திரம் நிரம்பி வழிஞ்சதை விட இந்த வருடம் வந்துட்டு இந்த சூறாவளி இந்த சீற்றத்தால் வந்துட்டு மக்களில் பாதிப்பு வந்துட்டு கடும் அதிகமாக இருக்குமென்னு நினைக்கிறேன். சரி வாங்க சகேப், அப்படி பைக் எடுத்துக்கு வாங்க. இதுக்குள்ளே மக்கள் பறந்து போயிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே சின்ன சின்ன பிள்ளைகள் தான். இங்கே பாருங்க, இங்கெல்லாம் தண்ணியெல்லாம் வந்துட்டு போயிட்டு இருக்கு. ரோடை தாண்டி வந்துட்டு இந்த அளவுக்கு தண்ணி வந்துட்டு போகும்னு சொல்லி எதிர்பார்க்கவே இல்லைங்க.
சரியான போட்டி.
ஆ
இதால உள்ளுக்கும் இருக்கு நல்ல இந்த ஊருக்கு
இது உள்ளுக்கு போகிறது யோசனையாக இருக்கு.
இதால போகலாம், அதால போக மாட்டீங்க.
ஆ அதால் போகல, அது
இதுலேருந்து பாலத்திலேருந்து தண்ணி கொஞ்சம் ஃபுல்லாக வலிஞ்சு அங்கால ஊருக்கு இந்த ஒரு பக்கம் ஃபுல்லாக தாண்டும், கரையோரம் ஃபுல்லாக தாண்டும்.
ஃபுல்லாக தாண்டிட்டு ஃபுல்லாக தாண்டிட்டு என்ன இதுக்குள்ளே ஆக்கல்ல ஊடெல்லாம் தாண்டுதா?
ஆக்கெல்லாம் ஊரெல்லாம் எப்படி முடங்காலுக்கு மேலே தண்ணி
அப்போ சாப்பாடு அமைப்பு என்னையோ
சாப்பாடு அமைப்புலாம் ஏதாவது ஏற்பாடு செஞ்சு கொடுத்தா கொஞ்சம் உதவியாக இருக்கு.
இப்போ எங்களோட சைட்ல எல்லாம் வந்துட்டு பள்ளியில் சமைச்சிட்டு இருக்கிறாங்க.
இங்கிட்டு ஃபுல்லாக கடையெல்லாம் தண்ணி வரணத்தால ஒரு வீட்டில் தான் அரேஞ்ச் பண்ண கொஞ்சமாக சாப்பாடு எடுத்து கொடுத்து
ம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கு. ம் ஏண்டா இது நம்ம எதிர்பார்க்காத சீற்றம் ஒன்று தானே, ஒன்றும் செய்யலாது.
சீக்கிரம் பண்ணுறோம்னா
முசுப்பாத்தியாயம் இருக்கும், ஆனால் சீற்றம் வந்துட்டு தொடர்ச்சியாக நடந்துச்சாமன்னு சொன்னால் எல்லாரும் சிக்கலில் மாட்டிடுவோம்.
மக்கள் அன்றாட தேவையான உண்மை.
சரி ஓகே, நாங்கள் இருங்க அப்படி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வாங்க.